AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
நான் என்ன சொல்ல வந்தாலும் பதிலே பேசாமல் கள்ளச்சிரிப்பில் என்னை மயக்கி என்னதான் சொல்ல வந்தேன் என்பதை பேரழகன் என் ஆணழகன். இப்படிதான் பெண்கள் புலம்புவார்கள் தூக்கத்தில் கூட. இவள் தேவதை நகலோ இல்லை தேவனின் மகளோ, அவள் சிரிப்பில் பிரம்மனும் பித்தனை, அவள் சிரிக்கும் அந்த சிரிப்பிலே சிற்பம் கூட அவளை ரசிக்குமே. அப்படி ஒரு பேரழகி என்னை ஆண்டு கொண்டிருக்கிறாள். இப்படி பல ஆண்கள் சொல்லிக் கொண்டு திரிவார்கள், பித்து பிடித்து திரிவார்கள். இது யாருக்காக? ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்காகத்தான். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அழகில் உச்சத்தை தொட்டு கொண்டிருப்பார்கள். பேரழகனாக பேரழகியாக இருப்பார்கள் ரிஷபராசி நண்பர்கள். இப்படி அழகில் சிறந்த ரிஷபராசி நண்பர்களே, அழகில் மட்டுமல்ல உங்களுக்கு குணம் கூட ஒரு அழகுதான். அது மாதிரி சகல கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். இந்த ராசியின் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். அதாவது சினிமாவில ரிஷபராசி பெண்களோ ஆண்களோ அதிகமாக இருப்பார்கள். ஏன்னா கலைகளுக்கு சொந்தக்காரன் சுக்கிரன் இவர்களுடைய அதிபதி. அது மாதிரி அழகுக்கும் கலைக்கும் சிறந்து விளங்குபவன் சுக்கிரன். கலை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் துறையாக இருந்தாலும் சரி, அதுல ரிஷபராசி நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதில் திறமையை அதிகமாக பதிப்பார்கள். அவர்களுடைய திறமையை, தனித்தன்மையை பதிப்பார்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும், எதில் நீங்கள் போக்கஸ் செய்து உங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், எச்சரிக்கையோடு எதில் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் மிக மிக முக்கியமான காலகட்டம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. ஏன்னா சோர்வு உங்களுக்கு அதிகமா இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டப்படுறது, எவ்வளவுதான் பிரச்சனையை சந்திக்கிறது, எத்தனை பேருக்கு பதில் சொல்றது, எத்தனை பிரச்சனைகளை நாம எதிர்த்து நிக்கிறது, எல்லாத்துலயும் பிரச்சனை. வீட்டுல, வேலையில, சொந்தத்துல, சமூகத்துல, இப்படி எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள். பிரச்சனை இல்லாதவர்கள் கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஆனா பிரச்சனையோட இருப்பவங்க அதிக பேர் இருக்கிறீர்கள். கண்டிப்பா பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். அதாவது 50 வருடத்திற்கு பிறகு ஒரு அருமையான காலகட்டத்தில் வந்து தற்போது உங்களது நேரம் நிற்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் ஆகியோர் குருவை பார்த்தாலோ இணைந்தாலோ யோகம் பலமா இருக்கும். அது மாதிரி குரு ராகுவோட சேர்க்கை 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிறது. இது பெரிய அஷ்டலட்சுமி யோகம் தேடித் தருகிறது. அந்த யோகத்தை ரிஷபராசி நண்பர்கள் தற்போது பெறுகிறீர்கள். சான்ஸே இல்லை. இதற்குத்தான் காத்திருந்தாய் பாலகுமாரா பாலகுமாரி அப்படிங்கிறது மாதிரி இத்தனை ஆண்டுகளாக இதற்கு காத்திருந்தது மாதிரியே இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதாவது அனைத்து வயதுடையவருக்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டம். ஏன்னா குரு பகவான் ரிஷபராசிக்கு 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் ராகுவுடன் பயணம் செய்ய போகிறார். குரு வக்ரமடைகிறார். அதாவது குரு பகவான் வக்ரமடைகிறார். குருவின் பார்வை ரிஷபராசிக்கு 4, 6, 8வது வீடுகளில் விழுகிறது. இந்த குருவின் வக்ர பயிற்சியால ரிஷபராசி நண்பர்களின் வாழ்க்கையில பெரிய மாற்றம், இனிமே எல்லாமே மாறப்போகுது அப்படிங்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது. நீங்கள் இதையெல்லாம் கேட்டு கேட்டு அலுத்து போயிருப்பீர்கள். இதையே தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், ஆனா எந்த ஒரு மாற்றமும் வர்றதில்லையே அப்படின்னு நீங்க கேட்பீங்க, நினைப்பீங்க. ஆனால் அதையும் தாண்டி இது மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டம். அதாவது 50 வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம், இளைஞர்களுக்கெல்லாம் பேரதிர்ஷ்டம். இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இனிமேல் கிடைப்பது அரிது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்க தயவு செய்து அலட்சியப்படுத்தாம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது கேலி கிண்டல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த வீடியோவை இப்படியே நிறுத்திட்டு கிளம்பிடுங்க. எந்த வருத்தமும் இல்லை, உங்களால எதுவுமே பண்ண முடியாது. இப்படியே தான் நீங்க பேசிட்டு இருப்பீங்க. அதாவது வாழ்க்கையில முன்னேறினவங்களோ அல்லது ஜாலியா இருக்கிறவங்களோ பலன்களை பார்க்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு இதெல்லாம் நேரமே இருக்காது. அப்ப வாழ்க்கையில ரொம்ப ஒவ்வொரு நிமிடங்களையும் அவர்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பலன்கள் எதுவும் தேவைப்படாது. ஏதோ ஒரு பொழுதுபோக்காக வேணா, இந்த தலைப்புக்காக வேணா வரலாம். அப்படி வந்தவர்களும் தற்போது சந்தோஷப்படுங்கள். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இந்த கிரக அமைப்பில் வந்திருக்கிறது. ரிஷபராசி நண்பர்களே, விட்டுவிடாதீர்கள். அது மாதிரி குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, அஷ்டமஸ்தானாதிபதி. அதனால நிறைய லாபத்தையும் மகிழ்ச்சியையும் தரப்போகிறார் ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல குருவின் பார்வை உங்க லக்னத்திற்கு 4, 6, 8 ஆகிய இடங்களான சுகஸ்தானம், கடன், ருண ரோண சதுரஸ்தானம், ஆயுள் ஸ்தானங்களின் மீது விழுகிறது. அருமை. அதாவது பார்வைங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. குரு பகவானுடைய பார்வை, குரு நின்ற இடம் பாழ், பார்க்கும் இடம் அமோகமான யோகம். இது ஜோதிட சாஸ்திரம். அதனால குரு உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார். சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகங்கள், சுகமோ சுகம், அப்படி ஒரு சுகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது குடும்பத்திலையும் தொழிலையும் சமூகத்திலையும் எந்த துறையில ரிஷபராசி நண்பர்கள் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பீர்கள். எதிர்காலத்தில் மிக மிக முக்கியமான வளர்ச்சியை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டம். உங்களுடைய திட்டத்தை நான் முன்பே சொன்னது போல, அதாவது விஸ்வரூபம் எடுங்கள் அப்படின்னு சொன்னது போல, ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் சரியான திட்டமிடுங்க. உங்களுக்கு இந்த குரு பகவானும் அருமையான இடத்துல அமைந்திருக்கிறது. 50 வருஷம் கழிச்சு ஒரு ருத்ர தாண்டவம் நீங்க ஆட போறீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகளுக்கு கலக்கம் ஏற்பட போகிறது, துரோகிகளுக்கு மரணம் ஏற்பட போகிறது, ஓடிடுவாங்க இனிமே. இந்த காலகட்டத்துல தீமையை விட நன்மை அதிகமாக இருக்க போது நின்னு விளையாட போறீங்க ரிஷபராசி நண்பர்கள். என்னன்னா கடன் பிரச்சனை தீரும், சோதனைகளை எல்லாம் சாதனையாக ஆக்கக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்கிறார் ரிஷபராசி நண்பர்களுக்கு. 12ஆம் வீட்டில் ராகுவும் பயணம் செய்கிறார். இது பெரிய அதிர்ஷ்டம். பல ஆடம்பர செலவுகளை செய்வீர்கள், அதற்கான வாய்ப்பை இந்த ராகு கொடுப்பார். சுப செலவுகளை ஆடம்பரமாக செய்வீர்கள், ஆடம்பர கார் வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள். மிக மகிழ்ச்சியோடு இந்த செலவுகளை எல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறீர்கள். ஒரு அருமையான அமைப்பு, இதை வந்து பயன்படுத்திங்க. அது மாதிரி 12ஆம் இடம் மோட்சஸ்தானம். இந்த வீட்டுல அமர்ந்து ராகுவுடன் வக்ரகதியில் குரு பகவான் பயணம் செய்கிறார் இந்த காலகட்டத்துல. அப்படி பயணம் செஞ்சா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? விபரீத ராஜயோகம். அதாவது எக்கு தப்பா எசக்கு பிசுக்கா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். யோகங்கள் அள்ளி கொடுக்கும். எந்த மூலையில இருந்து வருதுன்னே தெரியாது. யோகங்கள் 10 தூண்டில போட்டீங்கன்னா 10 தூண்டிலும் மீன் மாட்டும். அப்போ உங்களுக்கு எந்த தூண்டில இழுக்கிறதுனே தெரியாது. அவ்வளவு பெரிய லாபம் இப்ப உங்களுக்கு வருகிறது, வருமானம் வருகிறது. திக்கு முக்காட போகிறீங்க. அதாவது ரிஷபராசி நண்பர்கள் திக்கு முக்காட போகிறீர்கள். அவ்வளவு சந்தோஷமான ஒரு சம்பவம் நடக்க போகுது ரிஷபராசி நண்பர்களுக்கு. தொழில், கல்வி இதெல்லாம் அமோகமா இருக்கும் இப்ப. அது மாதிரி வீடு மாறணும்னு நினைக்கிறவங்க புது வீடு கட்டி மாறுவீங்க கண்டிப்பா. இப்ப ஏதாவது வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா புதிய வீடு கட்டுவதற்கான முடிவுகளை எடுப்பீர்கள். அது மாதிரி கடன், எதிர்ப்பு, நோய்கள், சங்கடங்கள் அனைத்தும் தீரும். இப்படி ஒரு காலகட்டம் வந்திருக்கிறது. இதை பயன்படுத்திங்க. அதாவது பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, கண்திஷ்டி, எதிர்ப்பு, விரோதம், துரோகம், நோய்கள், சங்கடங்கள், இதை எல்லாத்தையும் தீர்க்கிறது தான் இந்த விபரீத ராஜயோகத்தோடைய யோகம். அதாவது நேரம். இதுக்குதான் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த ராஜயோகம் ரிஷபராசி நண்பர்களுக்கு வருகிறது. அது மாதிரி
அஷ்டமஸ்தான அதிபதி 12ஆம் வீட்டுல பயணம் செய்யறதுனால திடீர் வருமானம் வரும்.
கண்டிப்பா கேரளா பக்கம் போனீங்கன்னா அப்படியே ஒரு லாட்டரி சீட்டு வாங்கி வைங்க. அது மாதிரி இந்த யூக வணிகம், இந்த ரியல் எஸ்டேட்ல இப்ப முதலீடு செய்யலாம். அதாவது நீங்க இப்ப 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா அது 10 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய அமைப்பை கொண்டு வரும். அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி, யோகம் மாதிரி. எப்படி இப்ப லாட்டரி அடிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கேரளா பக்கம் போனீங்கன்னா ஒரு லாட்டரி வாங்கலாம், ஒரு இடத்த வாங்கி போடலாம், ட்ரேடிங்ல இறங்கலாம். இப்படி சில முதலீடுகளை யோசித்து செய்தால் கண்டிப்பாக அதுல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். அதற்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமா இருக்கு. அதுக்குன்னு நிறைய ஆசைப்பட்டு நிறைய பணத்தை போட்டுறாதீங்க. நிறைய ஆசைப்படுங்க, குறைவா பணத்தை போடுங்க. கண்டிப்பா அதுல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த விபரீத ராஜயோகம் இருக்கிறதுனாலதான் இந்த லாட்டரி சீட்ல விழுறது, திடீர்னு வந்து நிலம் வந்து லட்சக்கணக்கில் போறது, கம்மியா வாங்கலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் திடீர்னு அடிக்கும்ல, அதெல்லாம் வந்து இந்த விபரீத ராஜயோகத்தால தான் நடக்கிறது. அது மாதிரி இந்த காலகட்டத்துல குருவின் பார்வை சிறப்பாக விழுகிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு. ரொம்ப சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சியா இருங்க, குழப்பத்திலே இருக்காதீங்க. இப்ப நீங்க ரொம்ப குழப்பமா இருப்பீங்க, பல பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டோம், வந்த காசை சரியா பயன்படுத்தாம தேவையில்லாத செலவுகளை செஞ்சு ஆடம்பரமா வாழ்ந்துட்டோமே, அன்னைக்கு 1 லட்சம் நமக்கு பெரிய விஷயமா தெரியல, இன்னைக்கு 1 ரூபா கூட பெரிய விஷயமா தெரியுது. ரொம்ப குழப்பத்துல இருப்பீங்க. பெண்கள்லாம் சொல்லவே வேண்டாம், பேரதிர்ச்சியில் இருக்கிறீர்கள். ஏன்னா ரிஷபராசி நண்பர்கள் நல்லாவே வாழ்ந்தவர்கள். இளம் வயதில் பணத்திற்காக கஷ்டமே பட மாட்டார்கள். ஆனால் தற்போது இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த குருவின் பார்வையால தீரப்போகுது. அதாவது அஷ்டமஸ்தானத்துல குருவின் பார்வை விழுற காலத்துல சங்கடங்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும். குரு பகவான் உங்களின் செலவுகளை நேர்மறையாக சுப செலவாக மாற்றுவார். ஒரு நிலம் வாங்கி போட வைப்பார், ஒரு பவுன் வாங்க வைப்பார். அதாவது ஒரு பயனுள்ள செலவுகளை செய்ய வைப்பார் குரு. இந்த காலகட்டத்துல விரைய செலவுகளை நீங்கள் செய்வது மாதிரி வரும். அந்த விரைய செலவுகளை நீங்கள் செய்யுங்கள், தேவையான செலவுகளை செய்யுங்கள். ஒரு வீடு கட்டலாம், ஒரு நிலம் வாங்கி போடலாம், அல்லது நகை, இது மாதிரி மதிப்புள்ள பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள் இந்த காலகட்டத்தில். அதுதான் இந்த அஷ்டமஸ்தான குரு வந்து உங்களுக்கு பார்வை விழுகிறது, நல்லபடியாக உங்களை அமைத்து கொடுக்கிறது உங்களுக்கு. அது மாதிரி போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் மாணவர்களுக்கு. அப்புறம் குரு பகவானின் பார்வை ஆறாம் வீட்டின் மீது விழுவதால நோய்கள் கண்டறியப்படும். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்கள் உடம்புக்குள்ளார இருக்கிற நோய்கள் கண்டறிவீங்க. அதற்கான சிகிச்சை நீங்க எடுத்துக்கணும். கண்டிப்பா இந்த காலகட்டத்துக்கு தேவை. ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் போய் சிகிச்சை எடுத்துக்கங்க. உணவு விஷயத்துல மிக மிக கவனமாக இருங்கள். இந்த குரு பகவானின் பார்வை அப்படிதான் இருக்கும், கவனம் தேவை. சில பேருக்கு இந்த அஜீரண கோளாறுலாம் இப்ப ஏற்படும். கண்ட நேரத்துல கண்ட பொருளை சாப்பிட வேண்டாம். நேரத்தை வந்து சரியா கையாளுங்க. எந்தெந்த நேரத்துல சாப்பிடணுமோ அந்தந்த நேரத்துல சாப்பிடுங்க. ஒரு வயதிற்கு மேல உடலை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் சரியாக. இந்த உணவு விஷயத்துல இப்ப நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் ரிஷபராசி நண்பர்கள். மற்றபடி உழைப்புல வந்து நீங்க எந்த ஒரு கவலையும் படாமல் முன்னேறுங்கள். குழப்பமே இல்லாம நீங்க முன்னேறுங்கள். தெறிக்க விடுங்க. அதாவது ருத்ர தாண்டவம் எடுத்தா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க பல படத்துல பார்த்திருப்பீங்க. ஹீரோ வந்து வெறி கொண்டு போச்சுன்னா அதாவது அனைத்தையும் இழந்து விடுவார், பல பிரச்சனைகளுக்கு மத்தியில நிற்பாரு. அப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஹீரோவுக்கே தெரியாது. ருத்ர தாண்டவம் அப்படியே ஆடி அத்தனை பேரையும் அலறி அடிச்சு ஓட வச்சிருவாங்க. பிதாமகன்லாம் பாருங்க, இந்த விக்ரம் கேரக்டர் வந்து சூர்யாவோட இழப்பை பொறுத்து கொள்ளவே முடியாது. அந்த வெறிய அத்தனையும் தீப்பார், ருத்ர தாண்டவம் எடுத்து அத்தனையும் தீப்பாரு. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணும்போது எல்லாமே உங்க காலடியில தான். ரிஷபராசி நண்பர்களின் காலடியில் பணம், பொருள், நகை, விரோதிகள், துரோகிகள், பிரச்சனைகள், கடன் எல்லாமே உங்க காலடியில தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களை மதிக்காதவங்க ஆளே இருக்க மாட்டாங்க. அத்தனை மதிப்பும் மரியாதையும் ரிஷபராசி நண்பர்களுக்கு கிடைக்க போகிறது. சீக்கிரம் சரியா திட்டமிட்டு செயல்படுங்க. ஆட்டம் காண வைங்க. விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப பிரச்சனையில கவனமா இருக்கணும். உறவினர்கள்ட்ட எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாவது நபர் நம்ம வீட்டுக்குள்ளார நுழையவே விடக்கூடாது, வாசலோட நிறுத்திக்கணும். இப்ப இந்த விஷயத்துல ரிஷபராசி நண்பர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எச்சரிக்கையோட செயல்படுவது மிகவும் முக்கியம். ஏன்னு பார்த்தா குரு பகவான் மிகப்பெரிய சந்தோஷத்தை, வருமானத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இது மாதிரியான காலகட்டத்துல என்ன நடக்கும்னா போட்டிகளும் பொறாமைகளும் துரோகங்களும் அதிகமாக தொடங்கும். அப்ப உங்க குடும்பத்துல உள்ளவர்கள்ட்ட அல்லது வெளியில போறவங்க வரவங்கள்ட்ட பேசும்போது பழகும் போது எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அது மாதிரி நண்பர்கள் மூலியமா கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பண விஷயத்திலேயே நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். பணம் ரொம்ப முக்கியமா உங்களுக்கு இப்ப இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த பக்கத்துல போகுதுன்னே தெரியாத அளவுக்கு பணம் வரும். ஆனால் இழப்புகள் சந்திக்க வேண்டிய நேரமும் வருகிறது. பணத்தை எதையும் யோசித்து செய்யணும். இல்லைன்னா வர பணம் விரைய செலவாவதற்கான வாய்ப்புகள் தற்போது வருகிறது. தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பெண்கள் நகை பெண்கள் நகை, ஆடை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் வாங்குவீங்க. வேலையில வந்து இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கிற காலகட்டம். அதாவது தற்போது இருக்கிற நிலைமையை விட ஒரு படி மேல அல்லது உயர் பதவியோ அல்லது வேலை மாற்றத்திற்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அல்லது வேற நல்ல வேலை பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான அமைப்பு தற்போது இருக்கிறது. கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் அதுல. அது மாதிரி வெளிநாட்டு பயணம் தாராளமா ரிஷபராசி நண்பர்கள் இப்ப செல்லலாம். அங்க போனாலும் ஒரு நல்ல வேலையும் வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சிந்திச்சு செயல்பட்டு ஒரு நல்ல நிறுவனத்தை பார்த்து செல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. சிலருக்கு கை நிறைய சம்பளத்தில் ப்ரொமோஷனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது டபுள் சந்தோஷம், டபுள் வாய்ப்பு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அப்புறம் வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கான வாய்ப்புகள் தற்போது அமையும். அதிக கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் நிறைய இப்ப அடைக்க போறீங்க. அதற்கான வாய்ப்புகளையும் இப்ப அந்த குரு பகவான் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்குது உங்களுக்கு. அது மாதிரி தள்ளி போன சுப காரியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பனிப்போர் பிரச்சனைகள் நீங்கும். பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளார, அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். அதாவது மூன்றாவது நபரால் ஏற்படக்கூட அது வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப நீங்கிடும். அது மாதிரி மறைமுக எதிர்ப்புகள், பண பற்றாக்குறை, இனம் தெரியாத கவலைகள் அப்பப்ப வந்து செல்லும். நீங்க வந்து தெளிவா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுங்கிற முயற்சியை நீங்க எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அல்லது சுறுசுறுப்பா அந்த பாதையை நோக்கி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அது நீங்கெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. அது மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும்னா நாம எப்பொழுதுமே சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா கோவிலுக்கு போய் பரிகாரங்கள் செய்யுங்க. அது மாதிரி கடவுளை எப்பொழுதுமே நினைச்சுக்கிட்டு இருங்க. வாழ்க்கையில வெற்றி பெறவங்க மறந்தாலும் வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இறைவன் காலில விழுந்தே ஆகணும். அப்ப பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வீட்டுல பல பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளால முன்னேற முடியாது. வீட்டை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வீட்டுல எப்பொழுதும் சாமி பக்கத்துல ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். அது மாதிரி வீட்டு வாசலில் அரிசி மாவால கோலம் போடுங்க. அது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சேர்க்கும். அதனால பல பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், கெட்ட சக்திகள் வீட்டுல இருந்ததுன்னா அதை போக்கும். நம்ம அன்னதானம் செஞ்சா எந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் கிடைக்குமோ அந்த மாதிரியான அந்த அளவுக்கு புண்ணியங்கள் நமக்கு வந்து சேரும். இந்த அரிசி மாவால கோலம் போடுறது. உங்களால வந்து இந்த அரிசி மாவை ரெடி பண்ண முடியல அப்படின்னா அல்லது கோல மாவுக்கு தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து 9 பூஜை பொருட்களை பயன்படுத்தி இந்த அரிசி கோலமாவை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அரிசி கோலமாவு வேணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இதை தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இவங்க சாதாரண முறைப்படி பண்ணல, எல்லாரும் எப்பொழுதுமே நம்ம பண்ணோம்ல அந்த மாதிரி பண்ணாம 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து இந்த அரிசி கோலமாவை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை வாங்கி பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக பல பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் உங்க குடும்பத்துல. அது மாதிரி நீங்க எங்க வெளியில போயிட்டு வந்தாலும் அந்த கோலத்தை தாண்டி வீட்டுக்குள்ளார வர்றது மாதிரி பாத்துங்க. ஏன்னா உங்க மேல இருக்கிற போட்டிகள், பொறாமைகள், கந்திஷ்டிகள் அல்லது துரோகங்கள் இதை எல்லாமே வீட்டு வாசப்படியோட அது தடுத்து நிறுத்திடும். அவ்வளவு ஒரு சக்தி அந்த அரிசி கோலமாவுக்கு இருக்குது. அதனால இந்த அரிசி கோலமாவை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க. இல்லைன்னா நீங்களே செஞ்சு கூட அந்த வீட்டுல வந்து கோலம் போடலாம். அதனால அந்த பலன் வந்து நீங்க அடையறதுக்காக இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்வு காணணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும். அது மாதிரி வியாபாரத்துல புதிய மாற்றங்கள் ஏற்படும், பெரிய மாற்றம்லாம் ஏற்படும். உங்க வியாபார இடத்துல இந்த கோலத்தெல்லாம் நீங்க உங்க அலுவலகத்துல ஏதாவது ஒரு இடத்துல காலடி படாத ஒரு இடத்துல கண்டிப்பா உங்கள் தொழில் வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த வளர்ச்சியை வந்து நீங்க பார்ப்பீங்க. வர தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு மங்களகரமா அதை பார்ப்பாங்க. ஒரு கோலத்தை விட்டு அது நடுவுல ஒரு விளக்கை எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா அனைவருக்குமான அமைதிகள் அங்கே கிடைக்கும். சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க, மனம் தெளிவடைவார்கள். வியாபாரத்துல பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் இந்த அரிசி மாவு கோலத்துல கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு சக்தி இருக்கு அரிசி கோல மாவுல. அப்புறம் பாத்தீங்கன்னா வங்கி கடன் செய்வீர்கள், வங்கியில வந்து முதலீடு செய்யலாம், பழைய பாக்கிகள் வசூலாகும், கமிஷன், ஏஜென்சி, மருந்து, உர வகைகளில் லாபம் அடைவீர்கள் இந்த தொழிலாம் செய்யறவங்க. அது மாதிரி இடைத்தரகர்களை அதிகமாக நம்ப வேண்டாம். அப்படி நம்பினா ரொம்ப பெரிய துரோகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் போது எச்சரிக்கையாக இருங்கள். கூட்டு தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க கொஞ்சம் அனுசரித்து போவது தொழிலில் மிக மிக நல்லது. உத்தியோகத்தில் வேலை சுமை வாட்டி எடுக்கத்தான் செய்யும். தற்போது நீங்கள் உழைத்தே ஆக வேண்டும். உண்ணாமல் உறங்காமல் யோசித்து கண்டிப்பாக நீங்கள் உழைத்தே ஆக வேண்டும். அதற்கான காலகட்டம் தான் இது. ஆனால் பிற்காலத்தில் இந்த உழைப்புக்கான ஊதியம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி மூத்த அதிகாரிகளிடம் அதிக நெருக்கம் வேண்டாம், பகையும் வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருங்கள். அது எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராது. அது மாதிரி பதவி உயர்வுக்கு, பெரிய பெரிய பதவிக்கு உங்களுடைய பெயர் அடிபடும். அதனால இந்த காலகட்டத்துல ரொம்ப பொறுமையா நல்லவர்களாக நடந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை அதிகமாக செய்யுங்கள். அது மாதிரி முக்கிய கோப்புல கையெழுத்து போடும்போது ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா கையெழுத்தே போடாதீங்க. அப்படி போட்டாலும் 100 முறை யோசிங்க, இந்த கையெழுத்துக்கு எந்த பிரச்சனையும் வருமா வராதா அப்படின்னு யோசிச்சு போடுறது நல்லது. அது மாதிரி கணினி துறையினருக்கு வேலை பளு அதிகரிக்கும். இந்த சிஸ்டம் வேலை செய்யறவங்கலாம், எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறவங்க, இதுல வேலை செய்யறவங்கலாம் ரொம்ப வேலை பளு அதிகரிக்கும், அதிக உழைக்க வேண்டி வரும். ஆனால் லாபமும் சிறப்பா இருக்கும். லாபம் வந்து மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு இரட்டிப்பாகும். இந்த காலகட்டம் அதுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு காலகட்டம். ஒரு நல்ல தொழில் செய்யலாம் அல்லது ஒரு நல்ல நிறுவனத்துல வேலைக்கு சேரலாம். உங்கள் திறமையை முழுமையாக வெளிக்கொண்டு வந்து அதற்காக கஷ்டப்படுங்க. கண்டிப்பா அதற்கான ஊதியத்தை இந்த குரு பகவானும் மற்ற கிரக அமைப்புகளும் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். 50 வருடங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை ரிஷபராசி நண்பர்கள் மிஸ் பண்ணாதீங்க. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்களாக நீங்கள் அதாவது சிறந்து விளங்க வேண்டும், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் திருச்சிக்கு அருகே இருக்கிற திருவரம்பூரில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலச்சந்திர விநாயகரையும் ஸ்ரீ எறும்பீஸ்வரரையும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் தரிசனம் செய்யுங்கள். அது மாதிரி விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவுங்கள். மகிழ்ச்சி உங்களுக்கு தங்கும். இளநீரை தானமாக கொடுங்கள், உணவு தானமாக கொடுங்கள். எதுவுமே உங்களால தானமாக கொடுக்க முடியலன்னா இந்த அரிசி கோலமாவுல ஒரு கோலம் போடுங்க. கண்டிப்பா அது பல புண்ணியங்களை உங்க குடும்பத்துக்கு வந்து சேர்க்கும். 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாய்ப்பை ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.